வணக்கம். இன்னைக்கு சூப்பரான ஈஸியான டேஸ்டான 10 நிமிஷத்தில் செய்யக்கூடிய சாமை கிச்சடி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. சுகர் பேஷண்ட்ஸ்க்கு இது ஒரு பெஸ்ட் உணவாக இருக்கும் நைட் டிஃபனுக்கு. சாமை அரிசி 3/4 கப் எடுத்து வச்சுருக்கேன். அதை ஊற வச்சுக்கிறேன். ரொம்ப நேரம் ஊற வைக்கணுன்ற அவசியம் இல்லை. இந்த வெங்காயம் தக்காளி கட் பண்ணுற அளவுக்கு ஊறினா போதும். இது வெங்காயம் ஒன்று எடுத்து வச்சுருக்கேன், தக்காளி ஒன்று சின்னதாக எடுத்து வச்சுருக்கேன். பீன்ஸு, கேரட், உருளைக்கிழங்கு கொஞ்சம் கொஞ்சம் தேவையான அளவு எடுத்து வச்சுருக்கேன். பூண்டு நசுக்கி எடுத்து வச்சுருக்கேன். 2 பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு குக்கர் பற்ற வச்சு ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் ஆயில் போட்டுக்கிறேன். 2 லவங்கம், ஒரே ஒரு அன்னாசி பூ மட்டும் போட்டுக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் சோம்பு போட்டுக்கலாம். மசாலாவும் இதுக்கு நான் கம்மியாக தான் போடுறேன். கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை தூக்கி போட்டுடலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். நசுக்கி வச்சுருக்க பூண்டையும் சேர்த்துட்றேன். கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியையும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். சாமை அரிசியில் இயற்கையாகவே சுண்ணாம்பு சத்து இருக்கிறதுனால எலும்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்க சாப்பிட்னாலும் ரொம்பவே நல்லது. தக்காளி நல்லா வெந்ததும் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க காயை சேர்த்துட்றேன். சாமையை நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். தேவையான அளவு மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். 2 பச்சை மிளகாவே இதுக்கு காரத்துக்கு கரெக்டாக இருக்கும்ன்ட்டு நான் ரெட் சில்லி எதுவும் போடலை. தேவைப்பட்டால் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். 3/4 டம்ளர் சாமை அரிசிக்கு 2.5 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். ஒரு 3 விசில் விட்டுடலாம். இதை 3 விசில் விட்டுட்டு எடுத்து பார்க்குறேன். ரொம்பவே சூப்பராக அடியில் ஒட்டாமல் நல்லா வெந்து வந்திருக்கு. நான் இதுக்கு சாம்பார் வச்சுருக்கேன். சட்னியும் சூப்பராக இருக்கும். நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. Bye.